சாம சேராம சர்வாகம் மடமாண்டி வணக்கம், welcome, welcome sir.
Oh yes.
ஓ
முருகா, எங்களுடைய கம்பெனிலேருந்து எப்படியும் பட்டாளம் தேர்ந்தெடுத்து அனுப்பியிருக்கு மேன். ஏதாவது ஒப்புதான் உனக்கு? ஜவாத் நல்ல ஒரு நண்பன்.
Okay.
Very good. So sir, நல்ல ஒரு நண்பன்.
Oh yes. Okay.
கேட்கிற கேள்வி பதில் சொல்லுவேன்.
Okay okay.
What's your name?
WhatsApp number கேட்குறீங்களா?
அவன் காசு இது போட்டு விடுவான் சொல்லு.
ஓஹோ. So sir, what's your name?
Oh yes. எங்க அப்பா வயசுக்கு வந்து 20 நாள் ஆச்சு. என்னடா கேட்குற? என்னடா தமிழ்நாட்டுக்காரன் என்னன்னு கேட்குற?
என்ன கரை பண்ணிக்கிட்டு இருக்கு?
இப்ப என்னடா கேட்குறீங்க?
நான் என்ன கேள்வி அடிச்சு? என்னமே கேள்வி அடிச்சு? உங்களை யார் அனுப்பிட்டது? உங்களை யார் மேன் அனுப்பிட்டது?
ஓ, விக்டோரியா மகாராணி.
எதற்காக?
ஓ ஓ, அதாவது விக்டோரியா மகாராணி அனுப்பது உங்களுக்கு உறுதுணைக்காக.
உறுதிக்கு வந்து எனக்கு விலைக்கிழமை நீ வந்திருக்க.
ஓ, துணைக்கு தானே வந்திருக்கேன்.
துணைக்கே மேன், மணிக்கு வந்துடுற மேன்.
ஓகே.
நான் என்ன கேள்வி என்ன பதில் கொடுக்குது?
No no no. Okay okay.
இதான் தமிழ்நாட்டு பண்பாடுகள். இது என்ன நாடு?
Tamil Nadu.
தாய்நாடு.
Okay
தாய்நாடுக்கு தமிழ்நாட்டுக்கு வரவேற்பு கொடுக்கணும் நாடு மேன்.
okay okay.
யார் உங்களை எங்களை அனுமதிப்படுத்தி விட்டது?
விக்டோரியா மகாராணி.
நீ எங்க மேன்?
நான் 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 உங்களுக்கு உறுதுணைக்கு.
சபாஸ், ஒரு துணைக்கு மேன்.
ஓகே ஓகே.
சரி மேன், சரி, come on sir.
Yes sir. Oh yes.
What's your name?
இன்னும் அங்கனுக்குள்ள தான் நிற்கிறியா? டவுசர் போட்டிருக்கணுங்க.
டேய், இது என்னது? என்ன மேது கேள்வி பண்ணி தமிழ்நாட்டில்
லத்தி. ஆமாம், நீ முருமைக்கார பண்ணுவ, நீ கேள்வி பண்ணுறேன்.
ராஸ்கல். சரி man, What's your name?
okay. அப்படின்னா என்னங்க?
உன் பேர் என்ன மேன்?
என் பேரை கேட்குறீங்களா?
ஓஹோ
இல்லை தமிழில் கேட்டிருந்தா நான் அப்போதே சொல்லியிருக்க மாட்டேன்.
ஓஹோ,
என் பேர் எஸ்கே போதகுரு.
தமிழ்நாடு எஸ்கே எஸ்கே சிக்கல பதவுரு.
எஸ்கே போதகுரு. ஆமாடா, நான் எச்சிக்கிற போதகுரு. இவர் மன்மோகன் சிங் மருமகன்.
எஸ்கே பதவுரு.
ஆ okay.
Bala Ramesh
My father name is Karuppaiya.
Karuppaiya வச்சது சார்.
Okay. வச்சலிங்க அப்புச்சி.
நல்ல குடும்பம், பல்கலைக்கழகம் தமிழ்நாட்டிலே.
ஓகே. பல்கலைக்கழகம். ஓகே.
உன்னோட குடும்பம் ஓஹோ குடும்பம்.
ஓஎஸ். அது ஓன் குடும்பம் தாங்க, ஓஹோ குடும்பம்.
ஏமேன், உன்னுடைய குடும்பத்தை பத்தி உயர்த்தனை பேசுது. சிறந்த குடும்பம், சிறந்த குடும்பம், சிறந்த நண்பன்.
ஓகே. ஓஎஸ்.
டேக்கோ சபாஸ்.
ஓகே.
So sir, ஏமேன், ஏ மேன், ஓடிடுவார் மேன்.
Yes sir.
ஹலோ ஏமேன், தமிழ்நாட்டில இருந்து ஏதாவது முக்கியமான செய்திகள், ஏதாவது குற்றச்சாட்டு பேசுங்க வந்திருக்கா மேன்?
Oh okay okay. போட மாட்டேன். ஓ திரவிலை எட்டயபுரம் எட்டப்படம் வந்து குற்றப்பத்திரிக்கை வந்திருக்குது.
ஓஹோ, எட்டியாபுரம் எட்டப்பன் குற்றச்சாட்டு அனுப்பிடுக்கு.
எட்டப்படம் வந்து குற்றப்பத்திரிக்கை அனுப்பிடுக்கா? ஆமாடா, எழுப்பி இருக்குடா, அனுப்பி இருக்குங்க.
என்னமா தெரிக்குது? அனுப்பிருக்கு.
ஓகே.
ஏமேன், அந்த அந்த லெட்டர் எங்கம்மா இருக்கு?
உள்ள வச்சிருக்குது, உள்ள வச்சிருக்குது.
எதுக்குள்ள மேன்? நோட் பண்ணுவேன், நோட் பண்ணுவேன்.
ஓகே.
Come on come on come on.
இந்த உள்ள வச்சிருக்கேன், இருங்க.
என்னது?
இந்த திருவிழா ரொம்ப சிரமமாக இருக்கு.
என்ன மேன்?
ஒரு உதவி பண்ணுறீங்களா?
என்ன மேன் தமிழ் உங்களுக்கு என்ன மேன் உதவி வேணும்?
ஒரு தடவை உள்ள விட்டு உருவி பாருங்களேன்.
என்னது?
ஆட்கால் அடிச்சு உருவ முடியல.
டேய் என்ன கடிச்சு? என்ன மேன்?
இல்லைங்க, கடிதம் வந்துள்ளது.
ஓ கடிதம் எங்கிருந்து லெட்ரு?
ஓ கடிதம். ஓகே, எட்டியாபுரத்துல வந்திருக்கு.
எங்கிருந்து வந்தது? எட்டாபுரம் லெட்ரு.
ஓகே ஓகே okay okay yes sir.
நல்ல ஒரு நண்பன். இனிமேல செய்தி கேட்கணும் மேன். ஜபாஸ்.
Pandi விட்டுருப்பாங்க.
என்ன செய்ய காத்திருக்கிறோம்?
என்ன மேன்?
அழகை தொங்க விட்டேன்.
Sir sir come on come on. இந்த லெட்டர் எங்க வந்து மேன்?
ஓ, அதில் என்னங்க, அதில் நான் வெடிகுண்டா வச்சிருக்கேன்.
இந்த லெட்டர் எங்க இருந்து வந்த லெட்ரு?
எட்டியாபுரத்துல வந்துருக்குங்க.
ஹலோ, தமிழ்நாட்டு நல்ல ஒரு நண்பன்.
ஓகே
தமிழ்நாட்டு உங்களுக்கு புரியவில்லை மேன்.
ஓகே ஓகே.
தமிழ்நாட்டு உங்களுக்கு புரியவில்லை மேன். புரியுமே படிச்சு காட்டு மேன்.
புரியலையா? ஓகே.
வேண்டாம் வேண்டாம்.
எப்படி போடுறாரு இப்ப?
ஆ ஆமாம்.
கரெக்டா காலையில போய் நீ
படிக்க நம்மளை படிக்க சொல்கிறானே, நமக்கு படிக்க தெரியாது. சரி, அவனுக்கு தமிழ் தெரியாது, வாய்க்கு வந்து அடிப்போம்.
படிச்சு சொல்லுப்ப, இவ்வளோ நேரம் படிச்சு சொல்லு. ஆமா செவிட்டுதான், காது கேட்காது, சும்மா சொல்லு.
அடேங்கப்பா,
ஆஹா, எப்படி மேன்?
சூப்பர்.
அடா அடா நொக்கா மக்கா, பூரா அப்படி அப்படி அவ்வளோ இருக்கு, பூரா எழுத்து அவ்வளோ போட்டிருக்கு.
என்ன மேன்? என்னது மேன்? என்ன எழுத்து மேன்?
அதான் தெரியுது இல்லையே.
என்ன எழுத்து
புரியவில்லை படி மேன்.
சரி, படிக்காம விட மாட்டேன் போல தெரியுது, சமாளிப்போம்.
ஓஹோ,
அஜா கஜா மஜா கஜா கஜா மஜா கஜா கஜா மஜா அழுமா டோலுமா அழுமா டோலுமா பனையூர் கருப்புசாமி பிடிச்சோம்.
அதை செய்ய.
எப்படி எப்படி பனையூர் கருப்புசாமி லொக்கா சமஞ்சது எப்படி சக்கரவள்ளி ஏங்கலங்கே ஊதா கலருப்பன் ஊதா கலருப்பன் கருப்புசாமி அசந்தா வாயில வப்பன் கோடியர்வு கொட்டு அடங்கொம்மாளே அடங்கொய்யாலே ஊ சொல்றியா? ஒரு தடவை கருப்புசாமி ஊ சொல்றேன்.
ராமன் ராமன் ஏமன் ராமன்
இதெல்லாம் போட்டிருக்கா?
ஓகே,
ஏமன். இந்த லெட்டர் எங்க லெட்ரு?
எட்டியா விட்டு வந்துருங்க.
ஏமன் தமிழில் ஊன்னு சொல்கிறேன் போட்டுக்கா மேன்.
அதில் போட்டுக்கு படிக்கிறேன்.
இன்னொரு என்ன என்ன சொல்லிச்சு?
ஓ, உங்களை புகழ்ந்து பேசுதுங்க.
என்ன சொல்லு? ஏன் சொல்லு மேன்.
ஓ ஊன்னு சொல்றியா?
என்ன சொல்லிச்சு? ஏமன் ஏமன்
நெஞ்சில் அடிக்காத உட்கார ஓடி.
ராஸ்கல். ஏமன் mister Kattabomman, mister Oomaithurai, பாஞ்சாஞ்சி படைத்தலைவன், ஒரு நாட்டு வழிக்கூடாது மேன் அப்படின்னு ஊ சொல்றேன்.
OS ஓகே OS OS.
உனக்கு ஆனந்தமா இருக்குது. விளையாட்டு பருவங்கள் ராஸ்கல். சார் எட்டயபுரம் உழவுமார்கள் கைவசம் விட்டு விட்டார்கள்.
எட்டயபுரம் உழவு மாடுகள் OS OS.
என்ன ஊக்கம் ராஸ்கல்.
ஓகே.
அது மட்டும் தான் எட்டயபுரம் இன்னொரு பால் பசுகள் அதையும் கைவசம் விட்டு விட்டார்கள்.
எட்டயபுரம் பால் பசுகள் எவ்வளவு ஊக்கம், எவ்வளவு திமிரு, வலுவதிராக.
எவ்வளவு ஊக்கம், தைரியம், நம்ம பீரங்கியின் வலுகிற ராஸ்கல்கள்.
OS kabaddi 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 kabaddi.
கபடியா படபலத்தை காட்டி மிரட்டியார்கள் ராஸ்கல்.
வெண்ணிலா கபடி குழு.
தமிழ்நாட்டில் 72 பாளையப்பட்ட மன்னர்கள், 72 பாளையப்பட்ட மன்னர்கள் வந்து 71 பாளையப்பட்ட வந்தார்கள், வரி கட்டி வந்தார்கள்.
ஓகே.
ஆனா கட்டவும் மட்டும் வரி கட்ட மறுத்து விட்டார்கள்.
ஓ எஸ். எவ்வளவு ஊக்கம்.
முக்கியமான செய்தி மேன், கடுமையான செய்தி மேன், 6 மணி உப்பாளம் அதையும் கைவாசம் அப்படி விட்டார்கள்.
ஓ எஸ். What what? 6 மணி உப்பளம். எவ்வளவு ஊக்கம்.
தெரிவித்தீங்களா மேன்?
கேட்க மாட்டாங்க. நான் என்ன செய்ய முடியும்?
என்ன பால் கொண்டார்கள்?
நான் என்ன செய்ய முடியும்? நான் அங்கே போய் கேளுங்க, அவனை போய் கேளுங்க,
இங்க தெரிவிக்க தமிழ்நாடு 72 பாளையப்பட்ட மன்னர்கள் எல்லாரும் அடி வந்து கப்பம் கட்டி விட்டார்கள். நீங்க மட்டும் வரி கட்ட தெரிவிக்க முடியாது.
அங்கே போய் கேளுங்க, போய் 3 வாட்டி போய் கேளுங்க.
ஆர்கட்ட லவ் ஆஃப் அரசு இருக்கும் தெரியும் தெரிவிக்க முடியாது.
தெரிவித்து பண்ண கேட்க மாட்டாங்க. நான் என்ன செய்ய முடியும்?
கேட்க மாட்டார்.
தனியாக போட்டு முறையை அடிக்கிறவன்.
இங்க நம்ம இருக்கு சார்.
கிஷோர்.
இந்தியா 136 படலம் கொள்ளை.
ஆமாம், பூரா நோட்டா சம்பாரிச்சதா 100 நாள் வேலையில்.
ஏன் மேன் நம்ம கம்பெனிக்கு சொந்தமான 136 படலம் கொள்ளை.
ஓகே. கொள்ளை.
மிஸ்டர் வேளாண்டி, கருப்பத்தமாள், பாண்டியன் 3 பேரும் கொலை.
மிஸ்டர் வேளாண்டி, கருப்பத்தவர், பாண்டியத்தவர், 3 மெம்பர்ஸ். எவ்வளவு ஊக்கம்.
இதுக்கெல்லாம் காரணம் சிவசுப்ரமணியம் பிள்ளை.
சிவசுப்பிரமணியம் பிள்ளை. ஓகே.
அரசு பணி கொண்டு வேணும், வேலூர் சிறைச்சாலை சென்ற செயல் கொண்டு போக வேணும்.
எங்கு கொண்டு போக வேண்டும்? ஓகே. கொண்டு போக வேண்டும். ஓகே.
எப்படியும் 8 நாள் பிடிபட்டானோ.
எப்படியும் 8 நாட்கள். ஓகே.
யார் உத்தரவு?
அவ விக்டோரியா மகாராணி உத்தரவு.
எதுக்கு மாஞ்ச மாட்டோம்?
No no no.
எதுக்கு என்ன கிடையாது? ஜபாஸ் பிடிமாட்டேன்.
ஓகே.
அங்கோ ஆஹா. ஹலோ ஹலோ. ராணி அம்மா உள்ள ராணி அம்மா உள்ள நாளையுளே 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 ராணி அம்மா உள்ள ராணி அம்மா உள்ள நாளையுளே நாளையுளே நாளையுளே
Yes sir.
நாளையுளே
Oh yes.
மைக்கிள் ராணுவம் பேசோரான் கட்டபொம்மன் Kattabomman Kattabomman.
Yes sir. Okay. Oh yes.
ராணியம்மா உள்ள ராணியம்மா உள்ள நாளையில ராக்கள் ஆணவம் பேசுகின்றால் கட்டபொம்மன். அந்த ராணியம்மா உள்ள நாளையில ஆணவம் பேசுறாள் கட்டபொம்மன்.
ஆஹா
உமத்துறை அவர் வெள்ளை
Oh yes.
துப்பாக்கி கொண்டுள்ள நாளையுளே நாளையுளே நாளையுளே
Yes sir.
நாளையுளே மைக்கிள் துணிவு பேசோரான்.
Okay.
ஊமைத்துரை Oomaithurai.
Oh yes.
துப்பாக்கி குண்டுள்ள நாளையில ராக்கள் துருமாப்பு பேசுகின்றாள்.
ஊமைத்துரை.
Oh yes.
அந்த துப்பாக்கி குண்டுள்ள நாளையில துருமவு பேசுகின்றான் ஊமைத்துரை பாதர் வல்லை கட்டபொம்மன்.
சோல்ஜர் அருமருந்துள்ள
Yes sure. கருமருந்துள்ள.
நாளையோளே நாளையோளே நாளையோளே
Oh yes.
நாளையோளே மைக்கேல் காரணம் பேசோரான் கட்டபொம்மன் கட்டபொம்மன் கட்டபொம்மன்.
Yes sure. Okay.
கருமருந்துள்ள நாளையில அந்த கருமருந்துள்ள நாளையில காரணம் பேசுகின்றான் கட்டபொம்மன் ஊமைத்துரை பாதர் வல்லை.
சோல்ஜர் 12 ஜில்லாவை
Oh yes. 12 ஜில்லாவை.
12 ஜில்லாவை பிடித்தவனா பிடித்தவனோ ராஜ்கள் 12 டாலரும் பட்டவனா பட்டவனா.
Yes sure.
12 சில்லாவை பிடித்தவானா அந்த 12 சில்லாவை பிடித்தவானா $12 பெற்றவனா பெற்றவனா.
சோல்ஜர் ஊமத்துரையாவும் பிடிக்க விட்டாரச்சல் உயர்ந்த சம்பளம் வாங்கலாமா?
Oh yes.
ஊமத்துரையாவும் ஆராக்காவிட்டால் உள்ளமருதே என்ன செய்வேன்?
அவட்டு பீரங்கி ஆயிரம் மாறச்சல் தகட்டு பீரங்கி ஆயிரம் சொல்றார்.
Oh yes.
அவிட்டு பீரங்கி ஆயிரமா சொல்றார், தவிட்டு பீரங்கி ஆயிரமா.
Left right left right left right.
சமுத்திரத்தில கொண்டு வட்டாரச்சல் தண்ணி வரும் வாழம் வத்திடுமா வத்திடுமா வத்திடுமா.
Okay. Oh yes. Left right பொழப்பு பொழப்பு பொழப்பு.
இப்ப என்னம்மா செய்தி?
நம்ம படை குயிக் வேகம் போகுது.
எங்க இன்னொரு சொல்லுமே.
ஓ ஓ.
எவ்வளவு சாட்டை பண்ணிக்கிறீங்க? ஒழுக்கம் உயரம் ராஸ்கல்.
ஓகே. ஓ எஸ்.
வெங்கரம் வருது, நாங்கள் வருது.
ஓ சென்னையிலிருந்து வருது. ஓ லண்டன்ல வருது.
சபா சொல்சார்.
Okay.
Australia, Japan, England, Hong Kong, America, Iraq, London, France 12 தேசம் பிடித்து 13ஆம் நாடி வந்திருக்கும் லாடிஸ் ஆடப்பட்ட யமகாலன்.
Australia, Japan, England, Hong Kong, America, Iraq, London, France தேசங்கள் பிடித்து ஓகே ஓகே. ஓ எஸ். பாவம் யார் வத்த பிள்ளையா அம்மா சமாஜுக்கு இப்படி கத்துவீங்க பாவம்.
Mister Kattabomman, Mister Oomaithurai, பாஞ்சாலி படத்தலைவன், ஒரு நாட்டை வழிக்கூடாது.
Oh yes. Okay. Ah okay okay.
என்ன யார் பத்த பிள்ளையா?
உனக்கு ஆனந்தமா இருக்குது. 3 பேரும் தைரியமான ஆட்கள், வலுவான ஆட்கள், திறமையான ஆட்கள்.
ஓகே. தைரியமான ஆட்கள், வலுவான ஆட்கள், திறமையான ஆட்கள், அந்த நாட்டு மக்கள்.
அப்படி யார் அறிவிக்கிறது? இந்த தமிழ்நாட்டு மக்களை அறிவிக்கிறது.
ஓகே.
நான் இது வரைக்கும் பார்த்ததில்லை மேன்.
ஓ எஸ்.
அப்படி இப்படி காரணத்தினால் நான் ஸ்டீல் பேஜ் கற்றுக் கொடுக்குது.
காரணத்தினால் ஓகே.
செய்யுது என்னத்த
சொல்லுது செய்து. நீங்கள் முன்னாடி சொல்லுங்க, நான் பின்னாடி செய்கிறேன்.
அதை மட்டும் செய் மேன்.
ஓகே.
அகராதியை பேசாத மேன். சரி மேன்.
ஓகே.
சரி.
என்னடா பயிற்சி இது?
எப்படி மேன்?
கடா குட்டி பயிற்சியா?
ஏ மேன், இந்த பயிற்சி நீ பார்த்ததில்ல மேன்.
மாடி செனைக்கு தெரியும் போல.
ஹலோ.
ஆ
சரி.
ஓகே.
எப்படி அடிப்ப?
எல்லாம் செய்தா மேன்?
ஆ சூப்பரு.
சூப்பர் டூப்பர் டூப்பர்.
இதை வச்சு ஓஹோண்டு ஓட்டலாம்.
ஓஹோ சரி சார்.
ஓகே. ஓ எஸ். என்ன? ஓகே.
சரி சரி.
Yes sir. ஓகே.
என்ன மாதிரி விற்குது?
நான் நீ செய்ய நானும் செஞ்சேன்.
நான் என்ன விற்குது?
நீங்கள் எப்படி செய்கிறீங்களோ அதே மாதிரி செய்ய சொல்கிறேன்.
நான் ஸ்டில் பற்றி கற்றுக் சரி சரி மேன்.
ஓகே. Yes sir. நெஞ்சில் அடிக்காத லொக்கால் ஒளி வெக்காளியம்மன் வேண்டுதல் பண்ணுது.
என்ன தமிழ்நாடு உட்காந்துக்கு நீ ஏசுது? Very good, very good.
Okay okay okay.
சபா சபா சபா. Hello my God, hello my God.
Oh yes oh yes oh yes.
Aha சபாஸ்.
Okay.
சரி Come on.
Yes sir. Okay.
சரி
என்னைக்கு தான் சொல்லுவேன்?
சரி.
ஓகே. இன்னமும் நிற்கிறேன் நான் கணக்கு.
சரி come on come on sir.
O S.
இன்றைக்கு பழைய நினப்பு
அட்டென்ஷன்.
என்னைக்கு அட்வான்ஸ் கொடுத்தீங்க?
என்ன பூரா
என்கிட்ட போய் அட்வான்ஸ் கேட்டு நான் கிட்ட போவேன்.
இப்போ நாடகமே உன்ட்ட கொடுக்காம வேற ஒன்று கொடுத்து விட்றாங்க.
நீங்கள் அட்வான்ஸ் கொடுத்தீங்க. எங்கள் அண்ணன் ஜெயராமன் என்ன கொடுத்தாப்புல.
ஏ மேன், நான் என்ன கேள்வி என்ன பதில் கொடுக்க மேன்?
அதானே
சரி மேன்.
ஓகே okay.
சரி Come on.
Yes sir.
சரி Sir.
Okay.
Attention.
காலை உதற சொல்றீங்களா? Attention.
இங்க என்ன இங்க ரிவிசன் பண்ணிக்கிட்டு இருக்கு? என்ன இங்க ரிவிசன் பண்ணுது?
ஓகே.
சரி மேன். சரி சரி Come on sir.
Yes sir. Okay.
Attention.
Attention.
கூப்பிட்டா மேன்.
சூப்பர்.
சரி my God. சரி சரி சார்.
Okay. Oh yes.
தானடி my God.
Standard is. என்னத்துக்கு அவன் நோக்கத்துக்கு போகணும்னு அடிப்பேன், நமக்கு தேவையா?
ஆமாம் ஆமாம், சம்பளம் வர குறைச்சிருவேன்.
ஆமாம்.
Attention.
Attention.
சரி கமான். தானடி அட்டென்ஷன்.
ஸ்டாண்டர்ட். அட்டென்ஷன்.
சரி மேன்.
நல்லா தான் நிற்கிறேன், செய்கிறேன்.
சரி கமான்.
ஓகே.
தானடி அட்டென்ஷன்.
ஸ்டாண்டர்ட். அட்டென்ஷன்.
தானடி.
ஸ்டாண்டர்ட். நீங்க தானங்க எப்படி இப்படி செய்ய சொல்றீங்க?
நான் என்ன வைக்குது? நான் ஸ்டில் பத்தி கற்றுக் கொடுக்குது. ஏ மேன், என்ன மேன் காலைல அறிவு பண்ணிக்கிட்டு இருக்கு? ஏய் சரி மேன்.
ஓகே.
சரி கமான்.
Oh yes.
சரி சார். தானடி attention.
Standard attention.
சரி மேன். சரி தானடி attention.
Standard attention.
சரி சார்.
Oh yes.
Attention.
நான் எப்பட விட்டேன்? 41 வருஷமா சும்மா கிடக்குண்டா.
ஒரு ஏற்பாடு பண்ணி விட்டேன்டா விடுவேன்.
ஏன்டா கவலைப்பட? குமாரலாஜலுக்கு அதான்டா சோழியா தெரிஞ்சான்.
ஏற்கனவே ஏற்பாடு பண்ணி
நெருக்கி வர்றியான், ரூமுக்கு தானே ஓடி போயிடுறேன்.
ஆ இது சார்ஜ் கிடைக்கல.
ஆ ஜான்ஸ் கிடைக்கல. சரி அட்டென்ஷன்.
ஓகே. About.
ஆஹா சபாஸ் my God.
ஓகே. Oh yes.
Sir சுடன்
என்ன பாருங்க என்னென்ன செய்யறாங்க.
தாரடி சுடா
ஓகே. OS
சுடா தாரடி.
OS okay OS.
Very good sir. நம்ம கேள்வித்தங்கள்
அவுட்டு பெருங்கி தவிட்டு பெருங்கி மதம் பெருங்கி எல்லாம் இருக்கிறது.
படைகள்
யானைப்படை, குதிரைப்படை, விமானப்படை, கப்பல் படை, தரப்படை, எல்லா படை இருக்கிறது.
இருந்த போதும்.
ஓகே.
கபாத் என்னென்ன படை?
நம்மகிட்ட வலுவான படை தமிழ்நாட்டு நூறாம் படை, நூறாம் படை தூக்கி விட்டோம்னா கண்ணு தெரியாதுங்க.
நூலாம் படைக்கு என்ன செய்யும்? அப்படியே படைகள் இப்போ எங்க செல்ல வேண்டும்?
ஓகே. ஓ Okay okay.
எட்டாவது நோக்கம். Ramana Ramana.
Rana Ravana பம பரணா
இல்லை வாருங்கள்.
ஓஹோ, என்னம்மா பாடல்?
சிவசாமி மகனுக்கும்.
தமிழ்நாட்டில் நம்ம மொத்தம் 72 ஜமீன்தார்கள்.
தமிழ்நாடு 72 ஜமீன்தார்கள் எல்லாரும் அடிபணிந்து கப்பணி விட்டார்கள்.
ஓகே. அடிபணிந்து கப்பம் கட்டுகிறார்கள்.
ஆனா கட்டவ மட்டும் வரிக்கட்ட மறுத்து விட்டார்கள்.
கட்டபொம்மன் மட்டும் கேட்டால் வானம் போடுகின்றன.
அது எந்தெந்த ஒரு பாளையப்பட்ட மன்னர்கள் எப்படி அடிபணிந்து கப்பம் கட்டி வந்தார்கள் அந்த ஊரை புறாணி தெரிவிக்கிறேன்.
இதுவரை தென்னகத்தில் மொத்தம் 72 பாளையப்பட்டு மன்னர்கள்.
ஓஹோ,
இதில் 71 பாளையப்பட்டு மன்னர்கள் நமக்கு அடிபணிந்து வருகிறார்கள்.
சபாஸ், Very good.
72வதாக பாஞ்சாலங்குறிச்சியாலும் வீரபாண்டிய கட்டபொம்மன் மட்டும் வரி கட்ட மறுக்கிறார்கள்.
ம் ம் வெரி குட்.
இந்த 71 பாளையப்பட்டு மன்னர்கள் எந்தெந்த ஊருக்காரங்க சொல்றீங்க கேட்டுங்க.
ம் எந்தெந்த ஊர்கள் ஊரமா சொல்லணும் மேன்?
ஓகே.
ம் ம்
ஆற்றங்கரை, நாகலபுரம், எட்டயபுரம், ஏழாயிரமல்லை, காடல்குடி, குளத்தூர், மேல்மந்தை, கொல்லம்பட்டி, கோலார்பட்டி, கடம்பூர், மணியாச்சி, தலைவன்கோட்டை, நெற்கட்டஞ்சவல், சொக்கமட்டி, ஊற்றுமலை, சேட்டூர், சிவகிரி, சிங்கம்பட்டி, அழகாபுரி, ஊர்காடு, சுரண்டை, சந்தையூர், எழுமலை, ரசக்கலைக்கம்பட்டி, கோட்டையூர், மருங்காபுரி, மன்னார்கோட்டை, பாவாடி, இலக்கியனூர், முல்லையூர், கடவூர், இடையக்கோட்டை, நிலக்கோட்டை, தேவாரம், ராமபட்டினம், கல்போது, கன்னிவாடி, தொட்டபடக்கினூர், கம்பம், காசியூர், தோகைமலை, வாராப்பூர், பாடலூர், ஆயக்குடி, சமத்தூர், விருப்பாச்சி, படமாத்தூர், கண்டபநாயக்கனூர், தும்முச்சிநாயக்கனூர், நத்தம், வெள்ளிக்குன்றம், மலைப்பட்டி, வடகரை, அம்மையநாயக்கனூர், போடிநாயக்கனூர், சக்கந்தி, மதவானை, ரோசல்பட்டி, வீரமலை, பெரியகுளம், குருவிக்குளம், ஆத்திப்பட்டி, இலசை, மதுவார்பட்டி, கோம்பை, கூடலூர், கவுண்டன்பட்டி, குமாரவாடி, உத்தப்பநாயக்கனூர், கொல்லங்கொண்டான், காமையநாயக்கனூர்.
சபாஸ், கை கொடுமே கவர்மேன். இட்டருடைய மகாராணி சொல்லி பென்ஷன் வசூல் சொல்லி மேன்.
ஓகே ஓகே ஓகே.
இதை யாருங்க சொல்றாங்கல்ல மேன்? உண்மைக்க மேன்.
ஓ தெரிஞ்சதான் சொல்றேன்.
வெரி குட். உண்மைக்க மேன்.
ஓகே ஓகே.
பாராட்டு விஷயங்கள் சார். இப்போ எங்க எட்டாவது நோக்கம். Very good.
OS OS.
அட திருமதுரையை விட்டு மலங்காச்ச வர கோட்டை பிடித்தோம்.
Left right left right left right left right
திருமதுரையை விட்டு மலங்காச்ச வர கோட்டை பிடித்தோம்.
left right left right left right left right
சவர கோட்டையை விட்டு மலங்கா திருமங்குளம் வந்து சேர்ந்தோம்.
left right left right left right left right
திருமங்குளத்தை விட்டு மலங்கா சாத்தூர் தான் வந்து சேர்ந்தோம்.
left right right left left right right left
சாத்தூரையை விட்டு மலங்கா கோயில் பட்டிக்கு வந்து சேர்ந்தோம்.
left right left right left right left right
கோயில் பட்டியை விட்டு மலங்கா எட்டாயிரம் வந்து சேர்ந்தோம்.
left right left right.
இதான் எட்டாயிரம்.
ஓகே.
மிரார்களா உள்ளாருமே இருக்கே நோட் பண்ணுவேன்.
மிரர் பங்களா அவ்வளோ பார்க்குது. ஹலோ யார் மேன்?